அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இவ்வாண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் நாள் வரை ரோமாபுரியிலே உலகளாவிய ஆயர் மாமன்ற அமர்வு இரண்டாவது அமர்வு இடம்பெறவுள்ளது. கூட்டொருங்கியக்கம் என்ற தலைப்பிலே கூட்டாக திரு அவையர் பயணிக்க அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்களுடைய தலைமையிலே இடம்பெற இருக்கின்ற இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வை ஒட்டிய மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்ற இன்ஸ்ட்ருமெண்டும் லபோரிஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஆயர் மாமன்றத்தின் வழிமுறை வழிகாட்டு என்ற ஏடு வெளியிடப்பட்டிருக்கின்றது. சென்ற ஆண்டு இடம்பெற்ற இந்த மாமன்றத்திலே பல திரு அவை எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் பலவற்றை பற்றி ஆய்வுகள், கருத்தரங்குகள், கருத்து பரிமாறுதல்கள் இடம்பெற்றன. இந்த அமர்வினுடைய ஒரு முக்கிய நோக்கம், திரு தந்தை அவர்களுடைய கனவு என்னவென்றால், எல்லா மக்களுக்கும் செவிமடுக்க வேண்டும். குறிப்பாக திரு அவை என்கின்ற வட்டத்துக்குள் புறம்பாக்கி வைக்கப்பட்ட வெளியே இருக்கின்ற பாவிகள் அல்லது இவர்கள் இறைவனுக்கு எதிராக வாழுகின்றவர்கள் என்று எப்படி பலவாறு எதிர்மறையாக இவர்களை தள்ளி வைத்த இந்த மக்கள் இனங்கள் மக்கள் மத்தியிலே அவர்களுடைய உணர்வுகள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன, கனவுகள் என்ன, அவர்களுடைய கண்ணீர் என்ன என்பதற்கு செவிமடுப்பதற்கு சென்ற வருடம் இடம்பெற்ற ஆயர் மாமன்றத்திற்கு முன்னதாக ஆயத்த நிகழ்வாக உலகின் எல்லா பாகங்களிலிருந்தும் அவர்களுடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும் என்ற ஆய்வு முன்னேற்பாடு இடம்பெற்றது.
கடந்த இந்த மாமன்றத்தில் பல மிக மிக நெருக்கடிகளை கொடுக்கின்ற முக்கியமாக கருதப்படுகின்ற விடயங்கள் பல அவை கவனத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதை பற்றிய நல்ல அபிப்பிராயங்களும் பல சவால் நிறைந்த அபிப்பிராயங்களும் குழப்பங்களும் ஆங்காங்கே எழுவது எழுந்துள்ளது உண்மை. இவ்வாண்டிலே இடம்பெற இருக்கின்ற இந்த மாநாட்டில் ஒரு முக்கிய கருப்பொருளாக பெண்களுடைய பங்களிப்பு பற்றி திருத்தந்தை அவர்கள் மிகவும் ஆழமாக கவனம் செலுத்தி இருக்கின்றார். இந்த பெண்களுடைய பங்களிப்பை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக அவர்களை அங்கீகரிக்கின்றோம், ஃபுல் ரெக்கக்னிஷன் என்று சொல்லுகின்றார். அதாவது அவர்கள் நிறைவை நோக்கிய ஒரு ஓரளவு முழுமையான அங்கீகரிப்பு என்று அவர்களை அழைத்து அவர்களுடைய பங்களிப்பு திரு அவைக்கு அவசியம் என்பதை உணர்ந்த உணர்ந்து கொள்கின்றார், உணர வைத்திருக்கின்றார். இந்த பெண்களுடைய பங்களிப்பு என்று சொல்லுகின்ற பொழுது இது இன்று நேற்று இடம்பெற்ற ஒரு விடயம் அல்ல. கிறிஸ்துவுடைய காலத்திற்குள் நாங்கள் செல்லுகின்ற பொழுது கிறிஸ்துவினுடைய சீடர்களில் பலர் பெண்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். ஆண் ஆதிக்கம் நிறைந்த சமூகத்தில், அந்த யூத சமூகத்தில் பெண்கள் இயேசுவுக்கு நெருக்கமாக அவருடைய அழைப்புக்கு பதில் அளித்தவர்களாக, அவருடைய போதனையை கேட்டு மனம் மாறியவர்களாக, அவர்களுக்கு பக்கபலமாக இந்த இயேசுவுடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்த பல சீடர்களை, பெண் சீடர்களை நாங்கள் விவிலியத்திலே பார்த்திருக்கின்றோம். பின்பு தொடர்ந்து வருகின்ற இந்த திரு அவையினுடைய வளர்ச்சி பாதையிலே பல பெண்கள் அவர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பங்களிப்பு மட்டுமல்ல, அவர்களுடைய சேவை, பணி, ஆதரவு, ஒத்துழைப்பு இவைகளெல்லாம் இந்த திரு அவையினுடைய போதகர்களுக்கு, திரு அவையினுடைய பணியாளர்களுக்கு மிகவும் அவசியமாக இருந்திருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இவர்களை திருத்தொண்டர்களாகவும் கூட அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கண்டுகொள்ளுகின்றார்கள். ஆனால் இந்த திருத்தொண்டர்களாக அழைக்கப்பட்ட இந்த பெண்கள் இன்று இந்த பெண் விடுதலை அல்லது பெண்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் தாங்களும் திருத்தொண்டர்களாக முடியாதா என்ற கேள்விக்குறியோடு இருக்கின்றார்கள்.
திரு அவையிலே இருக்கின்ற இரண்டு நிலையினர்கள், ஒன்று குருத்துவம் அல்லது அவர்கள் திருத்தொண்டர்களாக ஆயர்களாக அபிஷேகம் செய்யப்படுகின்றவர்களை திருநிலையாளர்கள், திருநிலைப்படுத்தப்பட்டவர்கள், ஆர்டெயின் மினிஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்றனர். அதற்கு எதிர்மாறாக அல்ல, முன்னைய காலங்களிலே நான் ஆர்டெயின் என்று சொல்லுவார், திருநிலைப்படுத்தப்படாதவர்கள். அப்படி அல்ல. இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே ஏற்பட்ட ஒரு பெரும் திருப்பு முனை என்னவென்றால், அவர்கள் பொது நிலையினர்கள், திருநிலையினர்கள், பொது நிலையினர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவர்களுக்குள்ளே பெண் துறவியர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆண் துறவியர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கலாம். இந்த பொது நிலையினர் என்று அந்த இடத்திலே இருக்கின்றவர்கள் இந்த திரு அவையிலே அவர்களுடைய இடம் என்ன, அவர்களுக்கு அவர்களை எப்படி திரு அவை அங்கீகரிக்கின்றது, ஏற்றுக்கொள்ளுகின்றது, அவர்களுடைய பணியை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள், அவர்களுடைய பணி தேவையா அல்லது அவர்களை ஒரு இரண்டாம் தர பிரஜைகளாக சேவை செய்யுங்கள் ஆனால் அங்கீகரிக்க மாட்டோம் என்று அடம் பிடிக்கின்றதா? பல நாடுகளிலே இருந்து இந்த ரோமாபுரியை நோக்கி அனுப்பப்பட்ட செய்திகளில் சில நாடுகளில், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே இருந்து மிகவும் காத்திரமாக கடுமையான குரல் எழுப்பி அவர்கள் அனுப்பி இருக்கின்றார். ஆலயத்திற்கு வருகின்றவர்களிலே அல்லது பங்களிப்பு செய்கின்றவர்களிலே எழுபது வீதமானவர்கள் பெண்கள், குழந்தைகள், சிறுவர்களை விடுத்து. இவர்களுடைய நிலை என்ன? இவர்களை ஏன் அங்கீகரிக்க முடியாது? ஒரு அழகான கேள்வி, மிகவும் யதார்த்தமான கேள்வி. இப்படி பல நாடுகளில் இருந்தும் இந்த பெண்கள் ஆலயத்திலே பணியாற்றுகின்றார்கள், திரு திரு அவையிலே அவர்கள் பங்க பங்கேற்கின்றார்கள். இந்த திரு அவைக்கு அவர்கள் தேவை. அவர்களை அங்கீகரிக்காவிட்டால் இந்த திரு அவை இறந்துவிடும் என்று கூட கூறுகின்றார். காலப்போக்கிலே நாங்கள் இந்த மேலத்தைய இந்த வட அமெரிக்கா, கனடா அல்லது ஐரோப்பிய நாடுகளை பார்க்கின்ற பொழுது தேவ அழைத்தல் என்று சொல்லி குருத்துவத்துக்கான அழைப்புகள் குறைந்து கொண்டு போகின்றன. பல நாடுகளிலே தேவ அழைத்தல் பூச்சியமாக்கப்பட்டு விட்டன. எத்தனையோ நூற்றுக்கணக்காக இருந்த குறுமடங்கள் மூடப்பட்டுவிட்டன.
இளையவர்கள் இந்த குருத்துவ திருத்தொண்டர் அல்லது அதை தொடர்ந்து முதலாம் நிலையிலே இருக்கின்ற ஆயர்கள் இந்த நிலைக்கு அவர்கள் வருவதற்கு விருப்பமில்லை, முன் வருகின்றார்கள் இல்லை. சில இடங்களிலே திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு கூட குருக்கள் இல்லை. சில இடங்களிலே ஆலயம் பெரும் பெரும் ஆலயங்கள் வானளாவிய ஆலயங்களாக எழுந்தருளியிருந்த ஆலயங்கள் எல்லாம் வேறு பணிக்காக அவை திறந்து விடப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட பல விதமான சிக்கல்கள் நிறைந்த திரு அவையினுடைய தற்போதைய நிலையின் மத்தியிலே திருத்தந்தை அவர்கள் பெண்களினுடைய பங்களிப்பு, அவர்களை அங்கீகரிக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அதே வேளையிலே அவர்கள் திருநிலையினர்களாக ஆக முடியாது என்று திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். குருக்களாகவோ அல்லது திருத்தொண்டர்களாகவோ அவர்கள் திருநிலைப்படுத்தப்பட முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கான விவிலிய ஆதாரங்களும் உண்டு, திரு அவையினுடைய வரலாற்றிலே ஆதாரங்களும் உண்டு. வெறுமனே விவிலியம் என்கின்ற நூலில் மட்டுமல்ல, அதை ஒரு ஊற்றாக எடுத்து சிந்திப்பது என்ற வேளையிலே நீண்ட இரண்டாயிரம் ஆண்டு காலமான வரலாற்றையும் படித்து இந்த வரலாற்று ரீதியாக, நடைமுறை ரீதியாக, எங்களுடைய மேய்ப்பு பணி சார்ந்த ரீதியாக அல்லது மக்களுடைய இந்த வாழ்க்கை முறை மாறிக்கொண்டு முன்னேற்றம் காணுகின்ற வேளையிலே பலவிதமான அடிப்படை மாற்றங்கள் சமூக ரீதியாக சமய ரீதியாக எழுகின்ற இந்த சூழலிலே எப்படிப்பட்ட பதிலை கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை இரண்டு நிலைகளிலே அவர் பேசுகின்றார். ஒன்று, இப்படிப்பட்ட ஆய்வுகள், இறையியல் சிந்தனைகள் இன்னும் பலவாறு இந்த தற்கால சமூகத்திற்கு திரு அவை எப்படி அர்த்தமுள்ளதாக பணியாற்றுகின்ற ஆக இருக்க முடியும் என்று தொடர்ந்தும் நீங்கள் சிந்தியுங்கள், ஆய்வு செய்யுங்கள், கலந்துரையாடுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதே வேளையிலே தற்போதைய நிலையிலே இந்த பெண்களுக்கு அவர்கள் திருத்தொண்டர்களாக திருநிலைப்படுத்த முடியாது என்று மிக திட்டவட்டமாக கூறுகின்றார். இருப்பினும் இந்த பெண்களுடைய பங்களிப்பு என்பது பல நிலைகளிலே அவை தேவைப்பட்டதாகவும் அவற்றை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் திருத்தந்தை விரும்புகின்றார், பணிக்கின்றார்.
உதாரணமாக தீர்மானங்கள் எடுக்கின்ற அந்த அமைப்புகளிலே, பங்கு தளங்களிலே நிர்வாக ரீதியாக இருக்கின்ற அல்லது வத்திக்கானிலே இருக்கின்ற பல நிர்வாக பீடங்களிலே பெண்களுக்கான பங்களிப்பை இந்த திருத்தந்தை அவர்கள் மிகவும் தாராள சிந்தையோடு பகிர்ந்தளித்து கொண்டு வருகின்றார். அத்தகைய தகமை அவர்களுக்கு இருக்கின்றது என்றால் அவர்கள் பெண்கள் என்பதனாலே அவர்கள் ஓரவஞ்சப்படுத்தப்படுகின்றார்கள், அநீதியாக நடத்தப்படுகின்றார்கள் என்பது அல்ல. ஆனால் அவர்களுடைய தகமைக்கு ஏற்ப நிதி சம்பந்தமான இன்னும் பல்வேறு விதமான பணிக்களங்களிலே அவர்களுடைய சேவையை, அவர்களுடைய பங்களிப்பை திரு அவை அங்கீகரிக்கின்றது என்று அவர்களுக்கு அன்பான அழைப்பை விடுத்திருக்கின்றார். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். இதை ஒரு அழைப்பாக மட்டுமல்ல, சவாலாகவும் இந்த பெண்கள் அவர்கள் கருத வேண்டும். ஏனென்றால் ஏதோ இருக்கின்ற இந்த குருத்துவத்தையும் திருத்தொண்டர் நிலையையும் அவர்கள் பற்றி பிடிக்க வேண்டும் என்று வாதாடுவதை விடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை முதலிலே பயன்படுத்தி தங்களுடைய பங்களிப்பை அவர்கள் கொடுப்பதனூடாக, அது பங்கு தளமாக இருக்கலாம், அல்லது மறை மாவட்டங்களாக இருக்கலாம், அல்லது இந்த வத்திக்கானிலே இருக்கின்ற அதனுடைய நிர்வாகத்திலே இருக்கின்ற பல களங்களிலே அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை அல்லது கலந்துரையாடல்கள், பொது அமர்வுகள், இப்படிப்பட்ட இந்த கூட்டங்களிலே, கருத்தரங்குகளிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அல்லது தீர்மானங்களை எடுக்க வழிகோலுகின்ற இந்த விடயங்களிலெல்லாம் அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை தாராள சிந்தையோடும் அவர்கள் ஆழ்ந்த இறை நம்பிக்கையோடும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வினுடைய முதிர்ச்சியினுடைய வெளிப்பாடாகவும் அவர்கள் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த திரு அவை உயிரூட்டம் உள்ள முறையிலே தொடர்ந்தும் அது வீறு நடை போடும் என்பது என்னுடைய நம்பிக்கையாகும்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.